பாருங்க, சண்டை விடுறாங்க படியல. நீங்க போட்டோ அடுத்ததா. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்.
நான் ஜெயராம்.
இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, வளமை போல வந்துட்டு எங்களை விட்டு
இந்த தோட்டத்துக்கு நிற்கிறேன் போய்
எங்களை விட்டு பூமரத்துக்கிட்ட நிற்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் வந்துட்டு எங்கள் பருத்தித்துறை டவுனில் வந்து இன்றைக்கு என்ன செய்யறாங்கன்னா,
பெரிய ஒரு கொண்டாட்டம் போலாம் கிடக்கு.
இன்றைக்கு பெரிய ஒரு கொண்டாட்டம் போலாக்கு.
சனமெல்லாம் ஆர்ப்பாட்டத்தோட இருக்கு. என்ன மாதிரி
எல்லாருமே வந்துட்டு நேற்று தினம் ஸ்டேட்டஸ்ல எல்லாம் போட்டிருந்தாங்க.
பெசாக்.
விசாக் விசாக்குண்டா பரவாயில்ல, நார்மலாக இருக்கணும்னு நினைக்கலாம். ஆனால் வந்துட்டு அந்த விசாக்கில் வந்துட்டு தானமாக வந்துட்டு ஐஸ்கிரீம் கொடுக்க போயணுமாம். என்ன தானமாக வந்துட்டு ஐஸ்கிரீம் கொடுக்க போயணுமாம்.
ஓ
அதைத்தான் வந்துட்டு ஒரு வீடியோ நாங்கள் எடுப்போம். அதாவது வந்துட்டு ஐஸ்கிரீம், ஓ அது வந்து ஐஸ்கிரீம் நார்மலாக கொடுக்கணும் பரவாயில்ல, போலீஸ்காரர் வந்து குடிக்க வேணும்.
சனமெல்லாம் அல்ல பாயுதப்பா முட்டி மோதி.
அது வந்துட்டு ஓ
ஐஸ்கிரீம் அதை சொல்லல, அது வந்து என்ன சொல்லுங்க அப்பா, போன்
கோன் கோன் தான் வந்து குடிக்கும். உண்மைக்கு வந்துட்டு அதுவும் போலீஸால வந்துட்டு வழங்கப்படுது. அதாவது வந்துட்டு போலீஸ் அதிகாரிகள் வந்துட்டு வந்து பெரிய பெரிய அதிகாரிகள் வந்துட்டு வந்துட்டு கொடுக்க போயினுமாம்.
பெரிய பெரிய அதிகாரி வந்து
அதைத்தான் வந்துட்டு ஒரு வீடியோ நாங்கள் உங்களுக்கு காட்டுமன்றக்காக வந்துட்டு இதில் இந்த காய்ச்சி கொண்டிருக்கோம். என்ன என்னமத்தான் ஓ ஓ என்னமத்தான் வந்துட்டு நானும் ஜெயராமன் நாமும் அங்கே போக போகிறோம்.
ம் அவன் அனிட்டு அப்படி நடங்குது ஒரு டவுனை சுற்றி பார்த்துக்கொண்டு அப்படியே எங்களை அலையில கூடிய
டவுனத்தினே சுற்றி பார்க்குறது நாங்கள் ஐஸ்கிரீம் கொடுக்குறோம் பார்ப்போம். என்ன ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க.
ம்
இப்போ நாங்கள் வந்துட்டு பருத்தித்துறை டவுனில் போய் வந்துட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். என்ன
ஐஸ்கிரீம் வேணும் தெரியல எனக்கு, கீழே என்ன வெக்கப்பட மாட்டேன் நான்.
கீ வேண்டு வேண்ட தானே வேணும். என்ன செய்யுது போனாங்க.
இல்லை நான் பெற மாட்டேன், நீங்கள் வேண்டி தந்தா சரி, கூட்டிக் கொண்டு வர குத்தத்துக்கான
ஆ உங்களை வேண்டி தான் சரி அப்படித்தானே? ஆ வாங்க மாட்டீங்க, வேணாம் வேணாம் சரியா பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி.
நான் பண்ணாது.
ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு படுத்து டவுனில் போய் வந்துட்டு ஐஸ்கிரீம் வந்துட்டு கொடுக்க போயினோம் மேம். அதாவது வந்துட்டு போலீஸ் ஆக்கள் வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு டவுனில் நிற்கிற எல்லாருக்குமே வந்துட்டு கொடுக்க போயிடும் ஐஸ்கிரீம். அதை வந்து நானும் ஜெயராம் நம்ம வந்துடுறாங்க.
அவர் லட்டு பண்ண வந்து
என்னய்யா
ஏன் ஐயா வீட்டை இருந்துக்கலாம் வாடிவா
தம்பி, ஏன்டா எல்லாம் வந்த நீங்கள்? டேய் கையடுங்கூட கையடுங்கூட.
ஐஸ்கிரீம் குடிக்க
ஐஸ்கிரீம் குடிக்க இன்றைக்கு என்ன நாள் இன்றைக்கு?
இன்னைக்கு பேச சிங்கள மக்கள் என்ன புத்தாண்டு
அதுக்காண்டி நான் ஐஸ்கிரீம் என்ன தானமோ?
என்ன
தானம் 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 கொடுக்குறதாம்மா.
தானே கொடுக்குறது எங்களை வந்து தானே ஒவ்வொரு வருஷமும் காலமே ரொட்டி பிளேண்டி வெட்டக்கம்பல் எல்லாம் அங்கால
ஒரு வருஷம் கொடுக்குறோம் இங்க. ஆல்ரெடி ஒரு இது போயிட்டு
அங்கே முடிஞ்சதா எல்லாம் கொடுத்து
இப்போ கொடுத்து கொண்டிருக்கணும். நாங்களே சாப்பிட்டு ஜால வந்துட்டோம்.
நாங்க போற கடையில முடிஞ்சிடும்.
இப்போ நீங்கள் ஐஸ்கிரீம் இதில் குடிச்சிட்டு இதெல்லாம் சாப்பாடு வாசல்
நாங்கள் போகிற முடியும். ஐஸ்கிரீமை குடிச்சிட்டு போகலாமே. ஓகே,
அது எத்தனை பின்னர் மத்தியானம் வரை ஒரு மணி கூட கொடுக்கலாம்.
ஒரு மணி
நீங்க எல்லாத்தையும் நீங்க போ போற ரெடியா இல்லைங்க.
அப்போ இன்றைக்கு அவன வீட்டை மத்தியான சாப்பாடு தானே.
எங்களுக்கு வருஷம் தெப்பங்கள் அது மாதிரி அவைக்கு வந்து.
ஆ இப்போ நாங்கள் நான் கேட்டுட்டு தான் வந்துட்டு எடுத்து கொண்டு இதெல்லாம் வந்துட்டு ஐஸ்கிரீம் எல்லாம் இருக்குங்க.
ஓ தம்பி
இவ்வளோ பேர் வந்து லைனில் நிற்கிறாங்க பாருங்க.
டிவில நிக்கிறீங்க.
இதில் வந்துட்டு ஐஸ்கிரீம் எல்லாம் வச்சு கிடக்கு. வேளாண் போலீஸ்
ஐஸ்கிரீம்ல கோன் போட கணக்கு
ஓ ஃபோன் தான் கொடுக்க போயிடும். அதை வந்து இப்போ போலீஸ் நிறைய பேர் வரணும்.
லைன்ல காட்டி நிக்கணும் வேற.
ஆ ஏறாமண்ணா நிறைய பேர் வரணுமன்றக்காண்டி வெயிட் பண்ணி கொண்டிருக்கீங்க நம்ம.
ஓ பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வருவாங்க.
இப்போ நாங்கள் வந்துட்டு பருத்துறை டவுனுக்கு வந்துட்டு நிற்கிறோம் பாருங்க.
இது எந்த இடம்? இது என்னன்னு சொல்றீங்க அந்த இடத்த?
இது பருத்துறை டவுன்.
இல்ல ஃபர்ஸ்ட் டவுன் தெரியல அந்த இடத்த என்னன்னு சொல்றீங்க?
ஆ இதுக்கு முன்னாலே
பேர் இல்லையோ?
பேரை காணையில் அங்கால. ஓகே, அங்கால வந்துட்டு ஜெட்டி கிட்ட வந்துட்டு ரொட்டியும் சம்பளம் குடிக்கணுமா? ஏன்னா அன்னைக்கு ரொட்டியும் சம்பளம் சாப்பிடுவாங்க.
ஓ வாங்க போ. இதுக்கு தான் வந்தேன் நான்.
இங்கே பொடியில் இப்போ அவங்க லைனில் நிற்கிறேன். லைனில் தான் நிற்க சொன்னது. அப்படி அங்கான நிற்கி லைன்.
பிள்ளைங்க பெரிய ஆட்கள் எல்லாம் வந்து நிக்கிறேன்.
ஓ இங்கே பாருங்க,
இன்றைக்கு ஐஸ்கிரீம் குடிக்கிறா குடிக்கிறாக்கு பெருசு சின்ன ரெண்டு இல்லை, எல்லாருமே குடி
எல்லாரும் எல்லாரும் பொதுவாக தான்.
பரவாயில்ல குடிக்கிறது
இங்கே வெசாக் தினத்தை முன்னிட்டு லளி இருக்கு பாருங்க. வெசாக் தினத்தை முன்னிட்டு பருத்தித்துறை தலைமை போலீஸ் நிலையம் மற்றும் நலம் விருந்தினர் அனுசரணையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மாபெரும் ஐஸ்கிரீம் தானம். தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சு இருபத்தி மூணு வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கு பேருந்து தரிப்பிடத்துல வந்துட்டு கொடுக்கணுமா?
உப்பு ஐஸ்கிரீமை பார்க்க ஆசை.
ஆ ஆ வெளிநாள் எல்லாருக்குமே இல்லை.
இனிலா நல்லா இருக்கும் போல, எனிலா நல்லா இருக்கும் போல.
நாங்கள் கப் பண்ண சரி கோட்
வாங்க வேணுத்தலாம் பிள்ளை கண் போறா கோன் பண்ணலாம் வாங்க போ.
வாங்க போ. வீட்டுல வீட்டுல சும்மா வேணாலே அடி கொடுவோம். இது சும்மா இல்லை அடிக்கணும்.
ஒன்றான தருவாங்க எப்படிதான் இருந்தனாலும்
ஆனா எத்தனை மணி கொடுக்க போயிடும் ஐஸ்கிரீம்? அண்ணோய் எத்தனை மணி கொடுக்க போயிடுமா? பத்து மணிக்கு என்ன போட்டு கிடக்கு? பத்து மணிக்கு கிடக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு ரோடாக வந்துருக்கோம் இருக்கு. ஏன்னா இப்போ தான் வந்துட்டு கொஞ்சம் போலீஸ் எல்லாம் வந்துட்டு வந்து நிற்கணும்.
பாருங்க அப்ப எவ்வளவு
எவ்வளோ வந்து கொண்டு இப்போ வந்துட்டு இப்படி சிலோ சிலோ எல்லாம் வருதல்லோ பைக்குகள். எனக்கு கொஞ்சம் அப்படியே சைட் பண்ணுவீங்க.
அதுக்கு இது அவர் யோசிப்பின இப்ப என்ன அவ்வளவு சனமா இருக்கு திரண்ட
அவர் போயிட்டு அந்த ரவுண்ட் சுற்றி கொண்டு வர கணக்கா இருக்கும். ஐயா ஐஸ்கிரீம் குடிக்கணுமா? ஐயா ஐயா காது. ஓகே, இப்போ வந்துட்டு
ஐயாக்கு ஐஸ்கிரீம் போன் ஒன்று தானே பயந்தன மங்கால விடாம தாக்குறாரு தெரியும்.
அங்க எடுக்கிறாரு. ஓகே, இந்த இடத்துல வந்து இப்போ கொஞ்சம் மாக்கல முதல்ல பாப்பேன். பெரிய போலீஸ் அதிகாரி வந்துட்டு வந்துட்டாரு.
பருத்தித்துறை நகர பிரிவாலும் உள்ளவர்கள் பருத்தித்துறை பொறுப்பு பொறுப்பு அதிகாரியும் இங்கு இன்றைய நாளில் வெசாக் பண்டிகை திருநாளை முன்னிட்டு போலீசார் பருத்தித்துறை நகர பிரிவோரும் ஏற்பாடு செய்திருக்கும் ஐஸ்கிரீம் பருத்தித்துறை பிரதேசத்தை சேர்ந்த போலீஸ் அதிகாரி அவர்களும் பருத்தித்துறை போலீஸ் நிலைய போலீஸ் அதிகாரி அவர்களும் இங்கு வருகை தந்திருக்கும் காதனா ஜூலஸ் தவராசா அவர்களும் மயூரன் கண்டக்ட் மயூரன் அவர்களும் சூப்பர் மார்க் நிசாந்தன் அவர்களுடன் இங்கு வெசாக் போயா சம்பந்தமாக வெசாக் போயா திருநாளை முன்னிட்டு ஐஸ்கிரீம் உணவு வைபவம் நடைபெற இருப்பதால் பருத்தித்துறை பிரதேசத்தை சேர்ந்த போலீஸ் பிரதேசத்தில் உள்ள அனைத்து வாழும் மக்களுடன் இணைந்து
ஓகே, இப்போ வந்துட்டு பேர் தான் வந்து பெரிய போலீஸ் அதிகாரி வியாபாரத்துறை வந்துட்டு மெழுகுதிரி வந்துட்டு கொளுத்தி விளக்கேற்றுறதா வந்து பெஸ்ட்டாக எடுக்க போயினோம்.
குத்துவிளக்கு ஏற்றும் வைபவம் நடைபெறும். பருத்தித்துறை சங்கார போலீஸ் அதிகாரி ஐயா அவர்களால் இந்த குத்துவிளக்கு ஏற்றும் வைபவம் நடைபெறும்.
பாருங்க, இங்க பாருங்க,
இரண்டாவதாக பருத்தித்துறை நிலைய பொறுப்பு அதிகாரி ஐயா அவர்களால் குத்துவிளக்கு வைபவம் ஏற்படும். மூன்றாவதாக பருத்தித்துறை பிரதேஷ் கண்ட்ராக்ட் மயூரன் என்பவரால் குத்துவிளக்கு ஏற்றுவோம். ராஜனா ஜூலியஸ் தவராசா அவர்களால் குத்துவிளக்கு வைபவம் நடைபெறும். இப்பொழுது இந்த ஐஸ்கிரீம் கடைகள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற
என்னமோ தான் வந்துட்டு ஐஸ்கிரீம் வந்துட்டு கொடுக்க போயிடும் பாருங்க.
பருத்தித்துறை போலீஸ் பொறுப்பு அதிகாரி அத்துடன் பருத்தித்துறை போலீஸ் உத்தியோகத்தர்களால் இணைந்து பிரஜா போலீஸ் எங்கட போலீஸ் சமூக போலீஸ் பிரதேசத்தின் ஊடாகவும் இந்த வைபவம் நடைபெறும். தற்போது இன்றைய நாளில் நல்ல நாளில் தமிழ் சிங்கள வெசாக் போயா வெசாக் நாள் நாளில் இந்த கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓகே, இப்போ வந்துட்டு என்னமோ தான் வந்துட்டு ஐஸ்கிரீம் எல்லாம் வந்து கொடுக்க போயினோம். வர வர சனத்தோ கூடிக்கொண்டிருக்கு ஜெயராமண்ணா.
நான் ச- ஒரு சனம் இல்லை எல்லாரையும் காட்டு.
அங்க வேறக்கோ
பருத்தித்துறை போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி ஐயா அவர்களால்
அஸ்பிரம் கொடுத்தா
ஐஸ்கிரீம் என்ன தான் கொடுக்க போயினுமா? என்ன என்ன காட்டையில நானு
பருத்தித்துறை போக்குவரத்து போலீஸ் பிரிவு அதிகாரி ஐயா அவர்களால்
ஆ எங்களை கண்டு ஓடிட்ட மேல வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு
பருத்தித்துறை உள்ள பிரதேசத்தில் பருத்தித்துறை போலீஸ் பிரிவு பிரதேச மக்களால் இணைந்து இந்த ஐஸ்கிரீம் உணவு வைபவத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கொடியெல்லாம் ஃபுல்லாக நிற்கிறாங்களே.
வேற ஒரு பெருமான வெக்கம் பரிச்சயமாக்கப்பட்டு
கொஞ்சம் சிலுவா தான் கொடுத்துருந்தீங்க என்ன? சரி வெளியில நிக்கா. இன்னைக்கு பருத்தி ஃபுல்லா போலீஸ்.
பொழுது படம் போட
படியல மோதிர சந்தோஷத்தை பார்த்தீங்களே?
ஆ
படியல மோதிர சந்தோஷத்தை பார்த்தீங்களோ?
பொடியன மூத்த சந்தோஷம் போகும். ஒரு பக்கத்தால யூடியூப் காரணிக்குமே டக்குன மூத்த மூடா முடியாதோ இங்கால வீணுக்கு கொஞ்சம்
ஆ ஆ கண்ணா யூடியூப் பாரு நிக்கிறாங்களாம் கரியா மூத்த மூடட்டான் படியல்.
ஆதரா
கொஞ்ச நேரம் விடுங்க அப்படி கண்ண பேச இருக்கிறீங்க.
நீங்க கேக்கு ஞாபகம் நாங்க இதுல என்ன இதெல்லாம்
நாங்க ஐஸ்கிரீம் பண்ணி விட போல மூட்டோட அடிக்க மாட்டோம்.
மூணு கேளுங்க புரிச்சு.
தூக்கி போட்டு விட்ட போல.
ஆ
லைனை காட்டுங்க. ஓடி அடிபடுறாங்களா ஐஸ்கிரீம்?
Okay, இப்போ வந்துட்டு ஐஸ்கிரீம்லாம் வந்துட்டு கொடுத்து நிற்கிறேன் பாருங்க.
ஆனா பொடியல் வெக்கப்படாம நிக்கிறாங்க,
ஆனால் எல்லா படியிலும் வந்துட்டு வெக்கப்பட்டு நிற்கிறாங்க. ஆனால் வந்துட்டு ஐஸ்கிரீம் கொடுத்தோன்னு நிற்கிறோம்.
வெக்கப்படாம நிக்கிறாங்க.
இதெல்லாம் பருத்துற
ஆனா சில சில பேர் தொப்பி ஓடுறாங்க.
போலீஸ் அதிகாரி என்ன ஐஸ்கிரீம் குடிக்கிறாரு. வாங்கிட்டீங்களே என்ன?
நான் வேண்டிட்டேன்.
முதலாவது நீங்களா?
முதலாவது நீங்களா பண்ணீங்களா?
இங்க இந்த அண்ணாக்கு ஒரு வேண்டி வைக்க போறாரு.
ஏன்னா நீங்க ரங்கம் கள்ளத்தையில இங்க வாரா
ஏமன எந்த வீடியோ எடுத்தா சரி வராது. போக்கெட்டுக்கு வச்சுட்டு போக வேண்டிய நாங்கள் வாங்க வாங்க போவோம். ரொட்டியும் சாப்பாடு சாப்பிடணும். ரொட்டியும் சாப்பாடு சாப்பிட்டு இதை இனிப்பா குடிக்க நல்லா இருக்கு வேற. ரைட், வாங்க போவோம். ஓகே, இப்போ வந்துட்டு அடுத்தடுத்ததாக வந்துட்டு மாறி மாறி கொடுத்து கொண்டு நிற்கணும். இங்கே பாருங்க,
ஆனா பொடியல் அடிபடாம நீட்டாண்டு வேண்டாங்களே.
அப்படி கொடுத்தோடனே வேக வச்சுன்னு போகிறாங்க. இந்தியாவில் வந்துட்டு கேர்ள்ஸ் போலீஸ் வந்துட்டோம். இவன் ரெண்டாம் தரம் பண்றாரு போய. ஆனா வீடியோல ரெக்கார்டா இருக்கா? ஆனா வீடியோ ரெக்கார்ட்ல இருக்க.
நீங்க பயப்படுறத பார்த்தா எனக்கு
இங்க அவையில இல்லை, அவங்களுக்கு வீடியோக்கு சப்போர்ட் பண்ண நீங்க அழுத்த நீங்க அவன் வந்து வீடியோ எடுக்க பார்த்து நிக்கணும் முன்னால. சண்டை வர்றாங்க படியில. ஓகே, இப்போ வந்துட்டு போட்டோ இல்லாமல் வந்து எடுத்து நிற்கிறேன்.
இருந்து நிக்கிறோம். ஆனா வேணும் தெரியல. ஓ கண்டிப்பா வேணும். உங்களுக்கு வேணா எனக்கு வேணும் கொண்டாங்க.
ரீசன் போட்டார் ரூட்டு அங்க நிற்கிறேன்.
நீங்க போட்டோ அடுத்ததா போங்க, அடுத்தது நீங்க போங்க.
நீங்க போட்டாங்க, எனக்கு வேணாம். இல்ல எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
ஏய் மொத்த போறீங்க
போங்க, என்ன வேணாம், நான் வேண்டாம், எனக்கு வேணாம்.
நான் வந்து ஐஸ்கிரீம் பறிச்சுட்டேன் பக்கத்துல. இங்க வேறங்க வேண்டாக்கு பக்கம் வாங்கி தந்தா குடிப்பியல. போய் வாங்கினா ரெண்டு வாங்கினா போங்க. பிள்ளைகளுக்கு வந்துட்டு ஐஸ்கிரீம் கொடுக்க போய் நம்ம ஏன்னா நான் உங்களை மாதிரி கூப்பிட மாட்டேன் மாட்டீங்களே. பாருங்க.